ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு கிவ்அவே வந்து சொல்லியிருந்தோம். நமக்கு 10K subscriber வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ், என்னோட பிங்க் கலர் லஞ்ச் பாக்ஸ் பார்த்துட்டு நிறைய பேர் அதை கேட்டிருந்தனால அந்த டைம்ல நம்ம அதை சொல்லியிருந்தோம். அதுக்கு மேட்ச் பண்ற மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் வந்து ஒரு 5 மெம்பர்ஸ்க்கு செலக்ட் பண்ணி கொடுக்கலான்ட்டு. அதுக்கு நம்ம என்னென்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நம்ம வீடியோ ரெகுலரா பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ற அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். 10K reach பண்ற வரைக்கும் யாரெல்லாம் இதை செய்யறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம 5 மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். 10K reach ஆனதுக்கு அப்புறமே அதை நான் சொல்லியிருக்கணும். கரெக்டான டைம் கிடைக்கல, அதனால நான் அதை அப்போ உங்களுக்கு சொல்லலை. ஸோ இப்போல இருந்து அதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்காக கொடுத்துடலாம். அதனால ஃபர்ஸ்ட் யார் வந்து இதை வின் பண்ண போறாங்க, இதை நம்ம வந்து யாருக்கு கொடுக்க போறோம் அப்படின்றதுதான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு லாங் வீடியோவா பார்த்துடலாம். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சரி, நிறைய ஃபேஸ்புக் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சரி, என்னை பத்தி நிறைய கொஷின்ஸ் இருக்கு. அந்த கொஷின்ஸ்லாம் நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க, அதையுமே நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது எல்லாத்துக்குமே நம்ம ஆன்சர் பண்ணிட்டு இன்னைக்கு அதை ஃபுல் வீடியோவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போயிடலாமா? இந்த லஞ்ச் பாக்ஸ் ஐடியா ஏன் வந்ததுன்னா, நான் ஒரு பிங்க் கலர் லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு போயிருப்பேன். நேற்று கூட ஷார்ட்ஸ்ல வீடியோ போட்டிருந்தப்ப நிறைய பேர் ஓல்ட் லஞ்ச் பாக்ஸ் பேக் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த லஞ்ச் பாக்ஸ் தான் அது. நான் ஸ்டார்டிங்ல போடுறப்ப நிறைய பேர் அதை பத்தி என்கொயரி பண்ணியிருந்தீங்க. ஸோ நம்ம கிவ்அவே கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சதாவே கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வந்ததுதான் இந்த லஞ்ச் பாக்ஸ் கான்செப்ட். ஸோ அதுக்கு மேட்ச் பண்ற மாதிரி அதே லஞ்ச் பாக்ஸ்ல அதுக்கு மேட்ச் பண்ற மாதிரி நான் ஒரு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 5 மெம்பர்ஸ்ல இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு மெம்பருக்கு வந்து இந்த லஞ்ச் பாக்ஸ் கொடுக்க போறோம். நிறைய பேருக்கு நம்ம ப்ராடக்ட்ஸ் எப்படி வாங்கணும் அப்படின்ற டீட்டெயில் தெரியல. நான் ஸ்க்ரீன்ல வந்து என்னோட நம்பர் ஷேர் பண்றேன். அதுதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ண வேண்டாம். ஏன்னா ஆஃபீஸ் டைம்ல கால்லாம் பிக் பண்ண முடியாது. வீட்டில் வந்தாலும் வேலை கரெக்டாக இருக்கும். நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் ஷேர். மோஸ்ட்லி எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன். அப்ப ஏதாவது ஒரு கமெண்ட்டுக்கு, ஒரு சில கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியலன்னா சாரி, அந்த கமெண்ட் வந்து மிஸ் ஆயிருக்கும். ஏன்னா என்னை மதிச்சு கமெண்ட் பண்ற, உங்க டைம் எடுத்து கமெண்ட் பண்ற எல்லாருமே நான் வேல்யூ பண்ணி எல்லாருக்குமே ரிப்ளை கொடுக்கணுன்றதான் என்னோட மெயின் மோட்டோ. அது மாதிரி நான் கொடுத்துருவேன். ஏதாவது ஒரு கமெண்ட்டுக்கு ரிப்ளை வரலன்னா நான் அதை மிஸ் அவுட் பண்ணிருப்பேன். ஸோ அந்த மாதிரி கமெண்ட்ஸ், அதுக்கான கொஷினுக்கான ஆன்சர் வந்து நம்ம இந்த வீடியோல. நிறைய பேருக்கு என்ன கொஷின் இருக்குன்னா, நான் எங்க இருந்து வீடியோ போடுறேன், அப்புறம் நான் என்ன ஒர்க் பண்றேன் அப்படின்றதுதான். நான் வந்து எம்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். மேக்ஸ்ல எம்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு பிரைவேட் கம்பெனில சிஆர்எம்மா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சிஆர்எம் அப்படின்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட். அதுல வந்து எக்ஸிக்யூட்டிவ் சிஆர்எம்மா நான் இருந்துட்டு இருக்கேன். இது நான் வந்து பாண்டிச்சேரியில இருந்து தான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். நியர்பை பாண்டிச்சேரியில யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இருக்கிறது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி பார்டர்ல இருக்கோம். பட் நான் ஒர்க் பண்றது எல்லாமே பாண்டிச்சேரி தான். ஓகேவா? இதுக்கு மேல வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்க, நான் அதுக்குமே ஆன்சர் பண்றேன். எனக்கு வந்து 2 பாப்பா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாப்பா பேரு ஹேமவர்ஷினி, செகண்ட் பாப்பா பேரு தான் பொற்குழலி போஷினி. சேனலுக்கு நேம் தேடுறப்போ குழலி வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச தமிழ் பெயர், அது இல்லாம என் அப்பா வச்ச பேர் அது. அதனால குழலி எடுத்துட்டு சரி கூட வந்து சமையல் ரிலேட்டடா நம்ம வீடியோ போட போறோன்றதுனால தான் இந்த kuzhalikootanchoru அப்படின்ற ஒரு சேனல் வந்து கிரியேட் ஆச்சு. வந்து 5 மெம்பர்ஸுமே ஒட்டுக்கா பார்க்க போகிறது இல்லை, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மெம்பர் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த கிஃப்ட் யார் வின் பண்ணியிருக்காங்க, யாருக்கு இது போகுது அப்படின்னா ஃபர்ஜானா. அது வந்து தங்கக்குட்டி, செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லலாம். சிஸ்டர் யூடியூப்ல இருந்து ரெகுலரா கமெண்ட் பண்ணி யூடியூப்ல ஃப்ரெண்டான சிஸ்டர் தான். ஒரு தங்கச்சி பாண்ட் அவங்களோட எனக்கு. ரெகுலரா கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்க என்னோட வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம், அவங்களோட கமெண்ட் கண்டிப்பா வந்திருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் கிஃப்ட் வந்து கொடுக்க போறோம். அடுத்தடுத்து இன்னும் 4 பேர் இருக்கீங்க. யார் யாரு அப்படின்றத நான் இதுக்கு வர அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நமக்கு 20K near போயிடுச்சு. நெக்ஸ்ட் 50Kல நம்ம ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். அது இதை விட ஒரு பெட்டர் பெஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.